Hi, welcome back to our channel Endrum Anbudan Lakshmi. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பொங்கல் சீசனில் கிடைக்கிற சிறுகிழங்கு பொரியல் எப்படி செய்யலாங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் இது வந்து பொங்கல் சீசனில் கிடைக்குன்னு சொல்கிறேன்னா, இந்த பொங்கல் சீசனில் தான் நமக்கு வந்துட்டு இந்த சிறுகிழங்கு கொஞ்சம் நல்லா பருப்பரு கிழங்காக கிடைக்கும். மற்ற சீசன்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொடிசு பொடிசாக கிடைக்கும். இதை வந்து சைனீஸ் பொட்டேட்டோன்னு கூட நம்ம சொல்லுவோங்க. இந்த சிறுகிழங்கை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன் வாஷ் பண்ணணும்னா, அப்போல்லாம் என்ன செய்வாங்கன்னா சாக்கில் போட்டு நல்லா அடிப்பாங்க. இப்பவும் நிறைய பேர் பண்ணுறோம். பட் நம்மளுடைய இந்த லைஃப் ஸ்டைலில் வந்து உட்காந்து சாக்கில் பிடுக்கிறதும் கஷ்டங்கிறதுனால நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீலர் அப்படி இல்லைன்னா கத்தியை வச்சு நல்லாவே நம்ம சுரண்டுனாலே இது வந்து க்ளீன் ஆயிருங்க. ஸோ நான் வந்து கத்தியை வச்சு நல்லாவே சுரண்டிக்கிறேன். நீங்கள் கத்தியை வச்சு சுரண்டுனாலும் இந்த சிறுகிழங்கை நான் வந்துட்டு நம்ம என்ன செய்யணும், ரெண்டு மூணு தடவை திரும்பி நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த களிமண்ணுங்கிறதுனால நல்லாவே அந்த மண் வந்து ஊறி போயிருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வெட்டணும். எல்லா கிழங்கையுமே இதே மாதிரி வெட்டுங்க. அதே மாதிரி மண் அரிச்சிருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அந்த கிழங்க நான் இப்போ வெட்டுறேன் பாருங்கள், இந்த ஷேப்பில் வெட்டுங்க. அது என்ன இந்த பர்டிகுலர் ஷேப் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு ஷேப்பில் வெட்டணும்னு சொல்லுவாங்க. சாம்பாருக்குன்னா இப்படி, அவியலுக்குன்னா இப்படி. அது வந்து வேற ஒன்றும் இல்லைங்க. அப்படி வெட்டுறதுனால அந்த காய் வேகிற பதமும் சரி டேஸ்ட்டும் சரி டிஃப்ரெண்ட் படும். அதனால தான் எனக்கு இந்த சிறுகிழங்க பர்டிகுலராக வெட்டுறது ரொம்ப பிடிக்கும். அப்படி ஷேப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வெட்ட வெட்டுற அந்த செமி சர்க்கிள் ஷேப் தாங்க. இந்த செமி சர்க்கிள் ஷேப்பில் வெட்டும் போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி செமி சர்க்கிள் ஷேப்பில் நம்ம வந்து தடிமனாகவும் இல்லாமல் பொடிசாகவும் தகடாகவும் இல்லாமல் வெட்டணும். அதே மாதிரி நம்ம வெட்டும் போது உள்ளக்க இந்த மாதிரி அரிச்சிருக்கான்னு செக் பண்ணணுங்க. வெளியே நமக்கு ஒன்றும் தெரியாது, பட் உள்ளக்க பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை அரிச்சிருக்கும். இந்த மாதிரி மண்ணுக்கு அடியில் விளையிற காய்கறிகள், இந்த சேனக்கிழங்கு இதெல்லாம் நம்ம வாங்கி நிறைய ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் தட்டிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. சீனி கிழங்கு எக்ஸாம்பிளுக்கு அதெல்லாம் நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமான தண்ணி போதும். இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதுமானது, நிறைய வேண்டாம். ஏன்னா தண்ணி வேஸ்ட்டாக போயிடுங்க. அதனால் அந்த தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, உப்பு. நான் வந்துட்டு இதில் கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அவரவர் உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை வந்து வேக வச்சிடலாங்க. கம்மி தண்ணியாக தான் ஊற்றணும், திரும்ப சொல்கிறேன். இப்போ அந்த வேகிற ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு தாளிசத்துக்கு தேவையான தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். ஒரு கொத்து தேங்காய், மூணுலேருந்து நாலு பல்லு பூண்டு நான் தோலோடு போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டுலேருந்து நாலு வெங்காயம், சின்ன வெங்காயம், இதெல்லாம் கட் பண்ணி நம்ம கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அது இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லாவே வெந்துருச்சு சிறுகிழங்கு. தண்ணி பார்த்தீங்களா கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா இந்த இங்கே இதில் இருக்கிற தண்ணியுமே நல்லாவே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து தாளிசம் பண்ணிடலாங்க. நல்லாவே ட்ரை ஆகிட்டு பார்த்தீங்களா. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, அப்புறம் வந்துட்டு நம்ம உளுந்த பருப்பை போட்டு நம்ம வந்து தாளிசம் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் சேர்க்கறனால சேர்க்கலாம், அதுவும் இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நான் இதில் வந்து வெங்காயம் சேர்க்கலை, வெங்காயம் கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சிறுகிழங்கு இதில் போட்டு நல்லா கிளறணும். இந்த ஸ்டேஜ்லேயே தேங்காய் பூ போடணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதை நல்லா வதங்கிட்டு இந்த இதுலேயும் கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கும், அது நல்லாவே ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஏன் உப்பு போட்டேன் அப்படின்னா, எனக்கு உப்பு காணலை, அதனால் நான் உப்பு போட்டேன். இது வந்து சுறுசுறுன்னு சவுண்டு கேட்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு உடனே இறக்கக்கூடாதுங்க. இதுவும் கீழே பிடிக்கிற மாதிரி வந்து தெரியும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இறக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு அதுக்கு ஆகும். பார்த்தீங்களா, கீழே பிடிக்கிற மாதிரி இருக்கா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு தேவையான சிறுகிழங்கு பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ பண்ண என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.